தமிழக வெற்றிக் கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க அஜித்குமாருக்கு நடந்த விஷயம். நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு விஷுவல் ஒன்று மீடியாவில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் எடுக்கிற விஷுவல் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை பார்த்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற இந்த நிமிடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், அந்த வலிகள் எப்படின்றதை என்னால் உணர முடியுது. நிஜமாலே தமிழ்நாட்டில் இப்படி நடக்குதான்னும் போது ரொம்ப அச்சத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். நான் வெளியூர் வீடியோலாம் பார்ப்பேன் யூடியூப்பில். வெளியூர் வீடியோ ஒவ்வொரு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த தப்பு பண்ணால் கழுத்தை அறுக்கிறதும் அந்த மாதிரி நிறைய விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது யோசிப்பேன், பரவாயில்லப்பா நம்ம இந்தியாவுக்குள்ளே அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை, இந்த மாதிரி தண்டனை எல்லாம் இருந்தால் யாரும் தப்பே செய்ய மாட்டாங்க போல இருக்குது, அந்த அளவுக்கு கடுமையாக இருக்குதுன்னு சொல்லி வெளியூர் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நினைப்பேன். ஆனால் தமிழ்நாட்டில் அதை விட கொடூரமாக காவல்துறையே பண்ணுதுன்னு சொல்லும்போது நிஜமாலே வருத்தமாக இருக்குது. இப்போ அரசியல் பண்ணுறதுக்கு இதை வச்சு நிறைய பேர் உள்ளே வராங்க. அவங்க வீட்டுக்கு போய் சந்திக்கிறதும் அவங்கக்கிட்ட பேசுகிறதும், முதலமைச்சர் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, தப்பு நடந்துச்சுன்றாரு, எப்படி அவரை சொல்ல முடியுதுன்னு தெரியல. அந்த இடத்துல அஜித்குமார் இருந்த இடத்துல முதலமைச்சரோ இல்லை அவரோட பையன் உதயநிதி ஸ்டாலினோ இல்லை அவரோட பேரன் இன்பநிதியோ யாராவது அந்த இடத்துல இருந்தால் அவர் இந்த மாதிரி பேசுவாரா, இந்த மாதிரி ஆக்ஷன் எடுப்பாரா சொல்லுங்க பார்ப்போம். கிட்டத்தட்ட 6 பேர் சுற்றி நின்று ஒருத்தர் அடிக்கிறாரு. அதுவும் அவர் ஒரு திருடன் கிடையாது, அவர் மேலே ஒரு FIR file கூட பண்ணல, ஒரு கம்ப்ளைண்ட் கூட இல்லை, சுற்றி நின்று எடுத்து அடிக்கிறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது அது இமேஜினே பண்ண முடியல. அவரோட ஃபோட்டோ சைடில் போட்டிருக்காங்க, இந்த சைடில் நியூஸில் வந்து அடி வாங்குற அவரை 6 பேர் சேர்ந்து சுற்றி நின்று அந்த பைப்பால் அடிக்கிற வீடியோ போடுறாங்க. நிஜமாலே பதறுதுன்னு சொல்லலாம். அந்த ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் இப்போது நம்ம கூட இல்லை, அவர் உயிர் போயிடுச்சுன்னும் போது அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இது இப்படி நடந்திருக்குன்னு சொல்லும்போது என்ன அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுறதுன்னே தெரியல. கிட்டத்தட்ட 5 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கனோ இடைநீக்கம் பண்ணிட்டாங்கனோ ஏகப்பட்ட நியூஸ் எல்லாம் வருது. ஆனால் கிட்டத்தட்ட 6 பேர் வந்து இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அது என்ன 5 பேரை மட்டும் இவங்க பிடிச்சிருக்காங்க, அவங்கள மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னும் போது எனக்கு ஒன்றுமே புரியல. இது யார் கேம் விளையாடுறாங்க? இப்போது கோர்ட்டில் அந்த கேஸ் போகுது. மதுரையில் கோர்ட்டில் ஜட்ஜு சொல்கிறாரு, அசிங்கமாக கேட்குறாரு. ஜட்ஜு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தமிழக அரசை காரி துப்பிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு, இதை ஏன் நீங்கள் FIR copy file பண்ணல? அதாவது வந்து சொன்னாங்களே இந்த நகையை காணோம்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்த கம்ப்ளைண்ட் எங்கே, FIR copy எங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் முழிக்கிறாங்க உள்ள நின்று, அவங்களால பதிலே சொல்ல முடியல. அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் கேட்குறாரு, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக ஒரு தனிப்படையெல்லாம் வச்சு இந்த கேஸை வந்து இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணீங்கன்னு கேட்கும்போது அங்கேருந்து அவர் சொல்கிறாரு, இல்லை ஆன்லைனில் இது கொஞ்சம் வைரலாக வந்துட்டு இருந்தது, இந்த நியூஸ் வைரலாக வந்தோடனே உடனே நாங்கள் தனிப்படையை வச்சு நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா ஜட்ஜு கேட்குறாரு, இந்த போலீஸ்காரங்கெல்லாம் வந்து இந்த மாமூல் வாங்குறது, வண்டியை நிறுத்தி நிறைய கமிஷன்லாம் வாங்குறாங்களே, அது கூட தான் ஆன்லைனில் நிறைய வருது, அதுக்கு ஏன் நீங்கள் இன்னும் ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லி உடனே ஒரு ரிப்ளை ஒன்று கேட்குறாரு. ஸோ அவங்க எல்லாருமே மௌனமாக இருக்காங்க. தமிழக அரசு இதை பற்றி யாருமே வாயே திறக்கல. திமுக ஐடிங்கெலாம் என்னென்னமோ, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்தோன்னா எல்லா பேஜிலும் வந்துச்சு, அவங்களோட ஃபோட்டோஸ் வந்துச்சு, டீட்டெயில் வந்துச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஆட்சி நடக்கும்போது இதே மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்தது, நீங்கள் எல்லாருமே உங்கள் கவனத்துக்கு வந்திருக்கும். அவங்களோட ஃபோட்டோ முதற்கொண்டு வச்சு மிகப்பெரிய லெவலில் அவங்க அரசியல் பண்ணாங்க. ஆனால் இப்போ இந்த போலீஸ்காரங்க கிட்டத்தட்ட 6 பேர்கிட்ட இந்த விஷயம் இன்வால்வ் இருப்பாங்க. யாரோட முகமோ இல்லை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ எதுவுமே பெருசாக டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை, யார் பார்வைக்கும் அது வரல. நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் இது சும்மா விடுற மாதிரியே இல்லை, இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். ஸோ அவங்களோட பேர் லிஸ்ட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யாரும் சொல்லலைன்னா பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் நம்ம பொதுமக்களுக்கும் இது மீடியாவுக்கு தெரியப்படுத்தணுன்றனால அவங்க பேரை வந்து விசாரித்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 6 பேர் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஒருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா கண்ணன், இன்னொருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்த், இன்னொருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா ராஜா, இன்னொருத்தர் சங்கர மணிகண்டன், இன்னொருத்தர் பிரபு, ஆறாவதாக இருக்கிறவர் ராமச்சந்திரன். இந்த 6 பேரும் இந்த இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதில் 5 பேரை மட்டும்தான் தூக்கியிருக்காங்க. மீதி ஒருத்தர் எங்கே, அவர் யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் அவர் எஸ்கேப் ஆனார்? இதெல்லாம் யாருமே பதில் சொல்லவே மாட்டாங்களே. சரி, இவங்களை ஏற்குனது யாரு? இது ஜட்ஜே கேட்குறாரு, நீங்கள் தனிப்படையெல்லாம் அமைச்சு தேடினீங்க, ஓகே, ஸோ இதுக்கு காரணம் என்ன? இந்த அளவுக்கு தனிப்படை அமைச்சு தேடுறதுக்கு என்ன காரணம், what is the reason கேட்குறாரு. யாருக்குமே இதுக்கு பதில் இல்லை. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பாலியல் கேஸ் ஒன்று நடக்குது. அவர் கோர்ட்லேருந்து கூப்பிட்டு வராங்க. ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகும்போது சைடில் ஒருத்தர்கிட்ட சிரிச்சுட்டே பேசிட்டே போகிறாரு, எந்த கவலையுமே இல்லாமல். அந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயம் பண்ணவன் ஜாலியாக சுற்றிட்டு கோர்ட்டுக்கு போகிறான், ஜெயிலில் ஜாலியாக இருக்கிறான், என்ன நடக்குதுன்னே தெரில. ஒன்றுமே பண்ணாத ஒருத்தன், ஒரு செக்யூரிட்டி கார்டு, ஒரு கோவிலோட காப்பாளர் அவர். அந்த கோயில் வெளியே வந்து செக்யூரிட்டியாக நின்று நிறைய பேரை டெய்லி சந்திக்கிற ஒரு மனிதர். வயசு கிட்டத்தட்ட 27 வயசு தான் ஆகுது. அவருக்கு அம்மா இருக்காங்க, ஒரு தம்பி இருக்காங்க, ஒரு அருமையான குடும்பம் இருக்குது. அதை அப்படியே சீர் செதைச்சிட்டிங்களே. அந்த பையனை கூட்டு போய் நிஜமாலே வருத்தமாக இருக்குது. வண்டியில் கூட்டின்னு போகும்போது கையை கட்டி கூட்டு போகிறாங்க. ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா யூனிஃபார்மோட போய் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு கூட்டு போகணும். அவனை அந்த மூலையில் வச்சு அடிக்குது, இந்த மூலையில் வச்சு அடிக்குது, மிளகா பொடியை வாயில போட்டு அடிக்கிறது. What the பேஸ்னே தெரிலங்க. இது நிஜமாலே ரொம்ப ஆதங்கம் இருந்தது. அந்த கோர்ட்டில் பேசுகிற விஷுவல் வந்தோடனே இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். யாருமே உங்களோட பேர் எதுவும் டெலிகாஸ்ட் பண்ணல. ஸோ கண்டிப்பாக நம்ம அதை சொல்லணும், இதை தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அதனால மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இதுக்கு நியாயம் என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் போன ஆட்சியிலலாம் ஒரு விஷயம் நடந்ததுன்னா உடனே திமுகலேருந்து எல்லாம் கிளம்பி வந்துருவாங்க. வந்துட்டு எங்களுக்கு நீதி வேணும், அது வேணும். இப்போ நாங்கள் சொல்கிறோம், தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் சொல்கிறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக ராஜினாமா பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடந்ததுக்கு மிகப்பெரிய ரீசன் திமுக மட்டும்தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க ஆட்சியில் கடந்த 4 வருஷத்தில் பாருங்க, அதாவது ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன் இதுக்கு முன்னாடி, அவர் பேர் கூட விக்னேஷ்ன்னு நினைக்கிறேன், இதே மாதிரி கேஸ் லாக்அப் கேஸில் கூட்டு போகும்போது அவங்க கொடுத்த ரிப்போர்ட் என்னன்னு தெரியுமா? இதே மாதிரி வலிப்பு வந்து இறந்துட்டாரு அவங்களோட ரிப்போர்ட். அதே ரிப்போர்ட்டு அப்படியே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே தான் அஜித்குமார் கேஸ்லன்னு சொல்கிறாங்க. விசாரிக்க கூட்டின்னு போனோம், அதில் அவருக்கு உடம்பு சரியில்லை, ஃபிக்ஸ் வந்து இறந்துட்டாரு. என்னங்க இருக்குது? அவங்க அம்மாவை கேட்கும்போது சொல்கிறாங்க பையனுக்கு ஒரு நோய் கூட கிடையாது, இவங்க அடிச்சு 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 அந்த இடத்துல மோஷன் போய் யூரின் போய் அந்த அடியிலே அவருக்கு ஃபிக்ஸ் கூட வந்திருக்கலாம். இப்படி ஒரு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அது அந்த கேஸும் இதுக்கு முன்னாடி அவங்க இந்த லோக்கப்பில் பண்ண கேஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அதுலேயும் வலிப்பு வந்து இறந்துருக்காங்க, இதுலேயும் வலிப்பு வந்து இருந்திருக்காங்க. ஸோ லாக்கப்புக்கு கூட்டின்னு போகிறவங்களா அடித்து போலீஸ்காரங்க அடித்து செத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கேஸ் முடிக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் வலிப்பு வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. என்னன்னே தெரில. அவங்க அடிக்கிற அடி யோசிச்சு பாருங்க, ஒரு ஹியூமனால எப்படி அதை பண்ண முடியுது? அப்படியே அப்படியே அசால்ட்டாக அடிக்கிறாரு. அந்த வீடியோ பார்க்கும்போது கண்ணு கலங்கிடுச்சு. அவரோட வலிகள் எப்படி இருந்திருக்கும். அவர் வேணாம் வேணாம்னு சொல்கிறாரு. 6 பேர் சுற்றி நின்று இந்த சைட்லேருந்து ஒருத்தர் அடிக்கிறான், அந்த சைடு தலையில் அடிக்கிறாருங்க அந்த பைப்பை வச்சு. நிஜமாலே ஜீர்ணிக்க முடியல, டப்பு டப்புன்னு தலையில் அடிக்கிறாரு. இதெல்லாம் ரியாலிட்டி. படத்தில் தான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குதுன்னும் போது வலிக்குது. முதலமைச்சர் ஜெய்பீம் படம் பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்கள ஆதரித்து அவங்களுக்கு வாழ்த்துக்களெல்லாம் தெரிவித்த முதலமைச்சர் இதுக்கு ஃபோன் பண்ணி, ஆமாங்க நடந்துச்சுங்க, தெரியாமல் நடந்துச்சு, கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன், அதுக்காக ஏற்பாடு பண்ணுவேன்னு அசால்ட்டாக ஃபோனில் சொல்கிறாரு. என்ன என்ன நியாயம்னே தெரில. கூடிய விரைவில் இதுக்கு ஒரு தீர்மானம் நடக்கும். அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா எழும்பூரில் வந்து ஒரு போராட்டம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க, கண்டன போராட்டம். ஸோ தமிழக வெற்றி கழகம் இருக்கிறனாலும் நம்ம தோழர்கள் இருக்கிறனாலும் இந்த விஷயத்தை வந்து பெரிய லெவலில் பேச போடுறோம் எல்லாருமே. ஸோ நானும் யங்ஸ்டர்ஸும் நிறைய பேர் இப்போ இதை பற்றி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஆன்லைனில் இதை பற்றி ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் பேசுகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியோட அறிக்கை வந்தனால தான் இது நிறைய பேருக்கு வந்து சேர்ந்தது. ஆனால் ஏடிஎம்கே பீரியடில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது திமுக இதை பற்றி பேசி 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 பெரிய லெவல்லலாம் இதை அரசியல் பண்ணாங்க. ஸோ இருந்தாலும் என்ன நடந்தது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு அரசியல் பேசின திமுக இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு? ஸோ நம்மளும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். Justice for Ajithkumar.
Lord, Your Lordship, please to see, Lord,
Or in the judge's family. We will include ourselves. What will be the actions of the policeman?
the government, yes.
You always, you don't respect poor man's life.
Your Lordship, please to see,
Therefore, you are not answering our question till now. You have to answer under whose direction.
we will definitely answer. We will file status report.
No ordinary constable will act. In a team will not act. I can understand some constable going somewhere, picking up quarrel, who is doing some theft or beating some persons outside the duty hours.
Yes. Yes. Yes.
We can understand, Mr. Ajmal, but we cannot understand a team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, 2 days kept in surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes, yes, yes. Yes, ma'am. Yes. Yes. Yes, yes. Yes. Yes.
Therefore, at whose direction the special team acted, even if take action against that is not sufficient.
We will definitely, we are accountable. That is the reason why we placed them under suspension and we remanded them to judicial custody.
Your actions are not in commensuration with the gravity of the allegations. I don't say, we don't say.
Not one thing not I want to make myself clear. Not if an offense not is reported, not if an offense is reported,
Lord, this honorable court not given a direction.
not if an offense is reported, not what more not we can do.
Lord, this honorable court, Lord, sir. This honorable court, Lord, given a direction, Lord, to the all the Tamil Nadu hospitals to produce the Lord
Not what more,
Even
not what.
postmortem certificate.
till now, when the postmortem was conducted,
No, the postmortem was conducted not 28, 20, not 28 6, 29 6 25.
20, 29, 20, 99th, 29th morning. 29th evening.
Today it is first. Why report was not communicated to the magistrate?
That was communicated to the learned judicial magistrate.
Take action against the man.
When?
It was not even communicated to us, police. And it is in the hands of not the learned judicial magistrate.
We'll ask the one thing. We'll ask the judicial magistrate to submit a report 2:15, and we'll ask the Rajaji Hospital dean to
Yes, that is what.
Dean.
submit the hospitals.
Lordship, one more, Your Lordship. The CCTV.